ஹாய் நண்பா நண்பீஸ், டெட் எக்ஸாம் விஷயமா ஒரு சில முக்கியமான உத்தரவுகள்லாம் பள்ளி கல்வித்துறை பிறப்பித்திருக்காங்க. அது என்னன்னு பதிவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற்ற தேர்ச்சி பெறாத டீச்சர்ஸுடைய இன்ஃபர்மேஷன்லாம் பள்ளி கல்வித்துறை வந்து கேட்டிருக்காங்க. அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் டெட் தேர்ச்சி பெற்ற தேர்ச்சி பெறாத டீச்சர்ஸோடைய எல்லா விபரத்தையும் பள்ளி கல்வித்துறை வந்து கணக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி எல்லா விதமான பள்ளிகள்லையும் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் சேர டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம். இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அமலுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் டெட் எக்ஸாம் பேஸ் பண்ணி தான், பாஸ் பேஸ் பண்ணி தான் ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொண்டு வராங்க. இந்த சூழலை பார்த்தீங்கன்னா பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயன்ட்டு உச்சநீதிமன்றம் இப்போ ரீசெண்டாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த அறிவிப்புனால தமிழ்நாட்டில் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஆசிரியர்கள்லாம் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட செயல்பாடுகள் விஷயமா தமிழக அரசு தீவிரமாக ஆலோசனை மேற்கொண்டு வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இப்போ ரீசெண்டாக உறுதி அளித்திருந்தார். இந்த நிலையில தான் இப்போது டெட் தேர்ச்சி பெற்ற டீச்சருடைய இன்ஃபர்மேஷன் கணக்கெடுக்கும் பணிகளும் தொடங்கியிருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸோடைய டெட் தேர்ச்சி பெற்ற விபரமும் டெட் தேர்ச்சி பெறாதவருடைய விபரமும் சேகரித்து வராங்க. இந்த தகவலை வந்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களாம் தொகுத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகம் சுற்றறிக்கை மூலமாக அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கெதர் பண்ணிவிட்டு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.